வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம திருச்சி இரட்டைமலை ஒண்டி கருப்பசாமி கோவிலை முழுமையா சுத்தி பார்த்து தரிசனம் பண்ண போறோம். இந்த கோவிலுக்கு சொந்தமான பஞ்சலோக சிலைகள் இந்த மலைக்கு மேல உள்ள சுரங்கத்துல நாகத்தால பாதுகாக்கப்படுது. அங்கேயும் நம்ம போய் பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு உடல் நலத்தையும் மன நிம்மதியும் பொன்னும் பொருளும் கொடுக்கணும்னு சொல்லி இரட்டைமலை ஒண்டி கருப்பசாமி கிட்ட நான் வேண்டிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சூடாக இருக்கா? அப்படியே
நண்பர்களே, இந்த இரட்டைமலை ஒண்டி கருப்பசாமி கோவில் எங்க இருக்கு, எப்படி வரலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். திருச்சியில இருந்து திண்டுக்கல் போற சாலையில திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில இருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்துல உள்ள பிராட்டியூர் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்ல நம்ம இறங்கணும். பிராட்டியூர்ல இருந்து கிழக்கு திசையில ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இந்த இரட்டைமலை ஒண்டி கருப்பசாமி கோயில் இருக்கு. கார் டூ வீலர்ல வர்றவங்க ஈஸியா வந்துடலாம், நடந்து வர்றவங்க வரலாம். இல்லைன்னா அந்த பஸ் ஸ்டாப்ல ஆட்டோ இருக்கு, அந்த ஆட்டோல நம்ம கோயிலுக்கு வந்து சேர்ந்துடலாம். புகழ்பெற்ற இந்த ஒண்டி கருப்பசாமி கோவிலுக்கு நம்ம இப்ப வந்து சேர்ந்துட்டோம். முதல் தரிசனமா இங்க உள்ள மதுரை வீரனை தரிசனம் பண்ண போறோம். இதுதான் மதுரை வீரனோட சன்னதி. கோயிலுக்கு வெளியில முன்னாடியே இருக்கு. இந்த கோவில் பூசாரி யோகாஜி நம்ம கூட இருந்து நம்மளுக்கு இந்த கோயில்ல உள்ள சாமிகளை பத்தி விளக்கம் கொடுக்கிறாரு. இது மதுரை வீரன் பொன்னியம்மா வெள்ளியம்மா அப்படிங்கிற ரெண்டு மனைவியோட பக்தர்களுக்கு இங்க அருள் பாலிக்கிறாரு.
அபிஷேகம் பண்ணிக்கிட்டு ஃபுல்லாக யார் வந்தாலும் எப்போ வந்தாலும் ஒரு ஐயாவுக்கு எப்போ வந்தாலும் கிடா வெட்டினா பூஜை இருந்தாலும் மது பாட்டில் வச்சுட்டு தான் யாராக இருந்தாலும் போவாங்க. ஐயாவுக்கு பிடிச்சது இந்த மது பாட்டில் மட்டும்தான். மது பாட்டில் எப்போ யார் எந்த வேண்டுதல்னாலும் தினமும் சும்மா சூடம் பொறுத்து வரவங்க கூட ஐயாவுக்கு மது பாட்டில் பிரசாதமாக வச்சுட்டு அதை உடச்சி நாங்களும் சாப்பிட மாட்டோம். ஐயாவுக்கு முழுசாக பாட்டிலை திறந்து அப்படியே ஊற்றி விட்ருவோம்.
ம் சரி.
இருக்கனால இங்கே வந்து சித்த பூஜை அங்கே போ போடுவோம். இங்கே வந்து ஒரு கிடா வெட்டுறதுனால இங்கே தான் பூஜை போடுறது, கிடா வெட்டு பூஜை. அது வந்து பேச்சியம்மா இங்கே எடுத்து வச்சுருக்கோம். இவர் தான் பேச்சியம்மா.
ம்
அவர் வந்து உதிர கருப்பு, பெண்கள் உள்ளே மட்டும் செல்லக்கூடாது இந்த கோயிலுக்கு மட்டும்.
ம்
உதிரம் இருக்கவங்க யாருமே உள்ளே போகக்கூடாது. ஆண்கள் பெண்கள் யாருமே உள்ளே போகக்கூடாது.
பெண்கள் வரக்கூடாது. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பெண்கள் இந்த உதிர கருப்பு சன்னதிக்கு உள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ஐயா எந்த ஒரு இது எந்த ஒரு இது இருந்தாலும் யாரும் கோழி குத்துறவங்க இது மாதிரி தான் பக்கத்து இது இருந்தாலும் ஏவல் பேவல் பில்லு சூழி எந்த ஒரு குறையா இருந்தாலும் எது வந்து நமக்கு எதுவும் தப்பு தவிர ஏதாவது அக்கம் பக்கத்தில் ஏதாவது நில விஷயம் வீடு விஷயம் ஏதோ ஒரு வண்டி வாங்கினா ஏதோ ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு எது தீங்கு நினச்சாலும் ஐயாவில் வேண்டி ஒரு கோழி குத்துனா போதும், அது அப்போவே கொஞ்ச நாளில் சரி பண்ணி கொடுத்துருவாரு. இவர் தான் உதிர கருப்பு.
வாங்க நம்ம கோயிலுக்கு உள்ள இப்ப போகலாம். இந்த கோயிலுக்கு உள்ள சைவம் மட்டும்தான். ஆடு வெட்டுறது, சேவல் இருக்கிறது எல்லாமே இந்த கோவிலுக்கு வெளியில தான்.
ஐயனார் சாமி யானை மேல உட்கார்ந்திருக்காரு. இந்த கோவிலுக்கு உள்ள நுழைஞ்சோன்ன வலது பக்கம் Pongal வைக்கிறதுக்கு இடம் இருக்கு. இங்க Pongal வச்சுக்கலாம். இடது பக்கம் இந்த வில்வ மரம் இருக்கு. இந்த வில்வ இலைகளை மருந்தா இந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு இங்க உள்ள பூசாரியை கொடுக்குறாங்க. வாங்க இப்போ நம்ம கோயிலுக்கு உள்ள போகலாம். இந்த யானை மேல கம்பீரமா ஐயனார் உட்கார்ந்திருக்காரு. ஐயனாரோட சன்னதி மேல இருக்கு. அதையும் நம்ம போய் தரிசனம் பண்ணுவோம். மொதல் நம்ம ஒண்டி கருப்பசாமியை தரிசனம் பண்ணிடுவோம். அடுத்து இங்க உள்ள மற்ற தெய்வங்களை தரிசனம் பண்ணுவோம். இந்த குதிரை மேல கம்பீரமா அருவாளோடையும் சாட்டையோடையும் உட்கார்ந்திருக்காரு பாருங்க ஒண்டி கருப்பசாமி. இங்க வர்ற பக்தர்கள் தங்களோட கோரிக்கைகளை பேப்பர்ல எழுதி இங்க கட்டி வச்சிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த கோயிலோட நாயகனான ஒண்டி கருப்பசாமியை தரிசனம் பண்ண போறோம். நடுவுல நீலமேக perumal இருக்காரு. பெருமாளுக்கு இடது பக்கம் மாசி பெரியண்ண சாமியும் வலது பக்கம் ஒண்டி கருப்பசாமியும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. ஒண்டி கருப்பசாமிக்கு இடது பக்கம் இந்த சின்ன பாறையில புலி மேல லாடன் சன்னாசி அருள் பாலிக்கிறாரு. இந்த கோவில்ல ஐயனார் இருக்கிறதுனால ஆடு வெட்டுறவங்க வெளியில தான் வெட்டுறாங்க. இந்த கோவிலோட சுவத்துல நிறைய கல்வெட்டை பார்க்க முடியுது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்து பலனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. இந்த படிக்கட்டுல ஏறி வந்தோடனே மொதல் நம்மளுக்கு அருள் பாலிக்கிறது பேச்சியம்மன். வாங்க பேச்சியம்மனை தரிசனம் பண்ணுவோம்.
இதுதான் பேச்சியம்மாள்.
மதுரை வீரனுக்கும் பேச்சியம்மாளுக்கும் படையல் இது அந்த கடா வெட்டுறது
பேச்சியம்மனுக்கு கிடா வெட்டுறது அவர் ஒண்டி ஐயாக்கும்
ஒண்டியாகும். ஐயனார் இருக்கிறதுனால கோயிலுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது.
கோயிலுக்குள்ள
அடுத்து நம்ம ஐயனாரை தரிசனம் பண்ணுவோம். நண்பர்களே, நீங்களும் ஐயனாரை நல்லா தரிசனம் பண்ணிக்கங்க.
மேலிருந்து கொண்டு வர ஐம்பன் சிலையை இங்கே வைப்பீங்க.
மேலேருந்து கொண்டு வர எல்லாம் அங்கே வச்சு.
இந்த இடத்த சந்தன மேடைன்னு சொல்றாங்க. மேல நாகங்கள் பாதுகாக்கிற அந்த ஐம்பொன் சிலைகளை இங்க எடுத்துட்டு வந்து ஆடி பதினெட்டு அன்னைக்கு பூஜை பண்ணுவாங்களாம்.
இந்த சந்தன மேடைக்கு பக்கத்துல மலைக்கு மேல ஏறக்கூடிய ஒரு படிக்கட்டு பாதை இருக்கு. இன்னொரு பாதை மலைக்காளி கோயில் வழியா போகலாம். அது வழியா நம்ம இப்ப மலைக்காளியை தரிசனம் பண்ண போவோம். இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு சப்த கன்னிமார்களும் இங்க இருந்து பக்தர்களை அருள் பாலிக்கிறாங்க. இந்த பாதை வழியா தான் மலைக்காளி Amman கோயிலுக்கு போகணும். வாங்க மலைக்காளி அம்மனை போய் தரிசனம் பண்ணுவோம். போற வழியில வேட்டை கருப்பு இருக்காரு, அவரையும் தரிசனம் பண்ணிட்டு போலாம். இங்கதான் வேட்டை கருப்பு இருக்காரு, வாங்க போலாம்.
இது சுற்றிலும் காடு தான்.
ம்.
இவர் இது இவர் மட்டும்தான் நடுவில் இருப்பார். வேட்டையை சுற்றிலும் போயிட்டு வருவார். நான் நைட்டில் மட்டும் இந்த கோயிலுக்கு வரக்கூடாது.
ம்.
லேடிஸ் எல்லாம் வரலாம், வரக்கூடாதுன்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க. எல்லாமே வரலாம்.
ம்.
நைட்டு இந்த கருப்பு.
மலைக்காளி கோயிலுக்கு போற வழியெல்லாம் இந்த மாதிரி நல்லா ஷெட்டு போட்டிருக்காங்க. நிழல்லையே நடந்து போகலாம், மழை பெஞ்சா நனையாம போகலாம். வாங்க நண்பர்களே, மலைக்காளியை தரிசனம் பண்ணுவோம். நீங்களும் நல்லா தரிசனம் பண்ணிக்கங்க. இந்த மலைக்கு மேல உள்ள நாகம் பாதுகாக்கக்கூடிய பஞ்சலோக சிலைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போவோம். இதுதான் மலைக்காளி Amman கோவிலோட பின்புறம். நம்ம மலைக்கு இது வழியா தான் ஏறி போகணும். மலைக்காளி அம்மனுக்கு மேற்கூரை கிடையாது, சுற்றுச்சுவர் மட்டும்தான். இந்த ரெட்டமலை ஒரு சின்ன குன்று தான், ஆனா நல்லா காத்தடிக்குது. ஒரு வழியா நம்ம மேலே ஏறி சுரங்கத்துக்கு பக்கத்துல வந்துட்டோம். மேல இருந்து பாக்குறதுக்கு சுத்தி பச்சை பசுமையா தெரியுது, வெட்ட வெளியா இருக்கு. அதனாலதான் இங்க நல்லா காத்தடிக்குது.
ஒரு ஆள் மட்டுமே உள்ள போகக்கூடிய அளவுக்கு சின்ன கதவு, ஒரு சின்ன துவாரம் இருக்கு. அது வழியா பாம்பு வந்துட்டு போறதுக்கு. காத்து அதிகமா அடிக்கிறதுனால அவர் சொல்றது சரியா ரெக்கார்ட் ஆகல. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த சின்ன கதவை திறந்துட்டு உள்ள படுத்துக்கிட்டே உள்ள போகணுமா. போனா கொஞ்ச தூரத்துல ஒரு பெரிய ரூம் மாதிரி வந்துருமா. அதுல எல்லாரும் நிக்கிற அளவுக்கு இடம் இருக்குமா. அங்கதான் இந்த ஐம்பன் சிலைகளை வச்சிருப்பாங்களாம். இந்த சிலைகளை ஆடி பதினெட்டு அன்னைக்கு வெளியே எடுத்துட்டு வருவாங்களாம். எடுத்துட்டு வந்து கீழே உள்ள அந்த சந்தன மேடையில வச்சு திருவிழா கொண்டாடுவாங்களாம். அபிஷேகம் அதெல்லாம் பண்ணி. ஆடி மாசம் ஃபுல்லாவே இந்த கோயில்ல திருவிழா தான். ஆனா வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இந்த கோயில்ல கிடா வந்து வெட்டிக்கிட்டே இருப்பாங்களாம், சேவல் அறுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். நம்மளும் இந்த இடத்துல சாமியை கும்பிட்டுட்டோம். இங்க இருந்து கீழே போவோம்.
ஆ.
ஒண்டி கருப்பசாமி இந்த இடத்துக்கு எப்படி வந்தாரு அப்படிங்கிற வரலாறை பார்ப்போம். அமராவதி ஆத்துல ஒரு பெட்டியில வச்சு இருபத்தோரு பஞ்சலோக சிலைகளை ஆத்துல விட்டாங்க. அந்த பெட்டி கரூர் பக்கத்துல தழுதாலை அப்படிங்கிற ஊர்ல வந்து ரெண்டு பனைமரங்களுக்கு இடையில கரை ஒதுங்கி நின்றுச்சு. இத அந்த பக்கம் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த நல்லதம்பி அப்படிங்கிற ஒரு பையன் பார்த்து எடுத்து வீட்டுக்கு கொண்டு போய் வச்சு அதை கும்பிட்டுட்டு வந்திருக்காரு. அதை கும்பிட்டதுக்கு அப்புறம் அவர் பெரும் பணக்காரன் ஆயிட்டாரு. இதை கேள்விப்பட்ட நவல்பட்டு அப்படிங்கிற ஊரை சேர்ந்த கள்வர்கள் வியாபாரிகள் வேஷத்துல போய் அந்த இருபத்தோரு சிலைகளையும் அபகரிச்சு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கொண்டு வரையில நைட் ஆயிருச்சு. இந்த இடத்துல வச்சு அவங்க ஓய்வு எடுத்திருக்காங்க. மறுநாள் எடுக்கையில இந்த இடத்துல இருந்து அந்த சிலைகளை அவங்களால எடுக்க முடியல. அந்த திருடர்களுக்கு கண் பார்வையும் பறி போயிருச்சு. பக்கத்துல உள்ள பிராட்டியூருக்கு போய் அங்க குறி கேட்டப்ப, நீங்க திருடிட்டு வந்தது முத்தையான்ற Karuppasamy, அவருக்கு நீங்க ரெட்டமலையில கோயில் கட்டி கும்பிட்டுட்டு வாங்க, உங்களுக்கு கண் பார்வை திரும்ப வந்துரும்னு சொன்னாங்க. அது மாதிரியே கோயில் கட்டி கும்பிட்டு வர்றாங்க. நவல்பட்டுக்காரங்களுக்கு இந்த ஒண்டி கருப்பசாமி குலதெய்வமா இன்னைக்கு வரைக்கும் அருள் பாலிக்கிறாரு. குளுமாயம்மனை தனி ஒரு ஆளா இருந்து குளுமாயம்மனை பிடிச்சு வச்சிருந்த மந்திரவாதிட்ட இருந்து மந்திரவாதியை கொன்னு குளுமாயம்மனை விடுவிச்சதால இவருக்கு ஒண்டி கருப்பசாமி அப்படின்னு பேர் வந்துருச்சு. இந்த கோவிலோட முன்னோடி தெய்வம் மலைக்காளி Amman தான். புதிய வாகனம் வாங்கினாலோ பழைய வாகனம் வாங்கினாலோ இங்க வந்து பூஜை போட்டுட்டு போறாங்க. கோவில் பூசாரி அப்பாவு ஒண்டி கருப்பு அப்படின்னு எப்படி பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு, கேப்பமா?
அதனால தான் ஒண்டி கருப்புன்னு பேர்.
ஒண்டி இருந்து வெட்டினதுனால.
ஆமாம், கடைசியில் ஒண்டி இருந்து வந்தனால தான் ஒண்டி கருப்புன்னு பேர்.
ஆ ஆ சரி.
அதுக்கப்புறம் முத்தையா, மலையாள கருப்பு, பனாட்டாங்கருப்பு, இது மாதிரி கூப்பிடுவாங்க.
ம் ம் சரி.
இந்த கோவிலுக்கு வந்திருக்க பக்தர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம்.
எங்களுக்கு வந்து ரெட்டமலை ஒண்டி கருப்பு குலதெய்வம். எங்களோட பட்டவன் இங்கே பக்கத்தில் இறந்ததுனால நாங்கள் எங்கள் பட்டவனை எடுத்து இங்கே போகையில் எங்கள் இந்த ரெட்டமலை ஒண்டி கருப்பு மறைச்சிக்கிச்சு. முதல்ல எங்களுக்கு முன் பூஜை கொடுத்துட்டு அப்புறமா உங்கள் பட்டவனை எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லவும் அந்த அதனால் ரெட்டமலை ஒண்டி கருப்புக்கு மொதல் பூஜையும் எங்களோட பட்டவனுக்கு ரெண்டாவது பூஜையும் கொடுத்துட்டு தான் இங்கே வருவோம். இங்கே வருஷம் தவறாமல் முதல்ல வந்து ரெட்டமலை ஒண்டி கருப்பு மொதல் பூஜை கொடுத்துட்டு அப்புறம் எங்கள் சாமியை கும்பிட்டு எங்கள் ஊருக்கு நாங்கள் போவோம். இது வருஷம் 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 பண்ணுவோம். நாங்கள் நாங்கள் வந்து தேங்காய் கொடும்பால் சுத்துற பக்கத்தில் தேங்காய் திண்ணி பெட்டி கொத்தப்பட்டி கிராமம். கொத்தப்பட்டி கிராமம். கொத்தப்பட்டி கிராமம்.
இந்த கோவில்ல அனைத்து சுபகாரியங்களும் நடத்துறாங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து அனைத்து தெய்வங்களையும் நல்லா தரிசனம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி நண்பர்களே. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.